Welcome to my channel மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மாங்காய் போட்ட மீன் குழம்பு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு குழம்பு. மீன் குழம்புனாவே மாங்காய் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான அளவு மசாலா, தேவையான மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அது வெங்காயம், தக்காளி, ஜீரகம், பூண்டு, சோம்பு போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. போட்டுட்டு அது கொஞ்சம் சூடான உடனே கடுகு, வெந்தயம் கொஞ்சமாக போடுங்க, வெந்தயம் இல்லைன்னா கசந்துரும். அப்புறம் ஜீரகம் போட்டு அது நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் பூண்டு வந்து நிறைய போடலாம், நல்லா தான் இருக்கும், போட்டுக்கோங்க. வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதில் போடுங்க. போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பெருங்காயத்தூள் இருக்குல்ல, அதை வந்து இது பண்ணுங்கள். கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை கரைச்சி நல்லா வடிகட்டி போடுங்க. அப்புறம் 2 மிளகா போட்டுக்கோங்க. மிளகாவோட டேஸ்ட்டும் அதில் வந்து இறங்கும். அதுக்கப்புறமா தக்காளியையும் பொடி பொடியாக வெட்டி அதையும் போட்டுட்டு அதோட மசாலாஸ்லாம் போடுங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், அப்புறமா 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி, ஏன்னா வந்து எண்ணெயிலே வதக்கிட்டோன்னா ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இருக்காது. அதனால தான் எண்ணெயிலே வதக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றுறது. அப்புறமா நம்ம வந்து ஊற வச்சுருக்க புளி இருக்குல்ல, அதை வந்து நல்லா வடிகட்டி போடுங்க. அதில் எந்த விதமான கல் எதுவும் இல்லாத மாதிரி அதை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்கான தண்ணி ஊற்றிட்டு நல்லா அதை கொதிக்க விடுங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து குழம்பு கொஞ்சம் திக்காகிடும். இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. அதுக்கப்புறமா மூடி வச்சுக்கோங்க. மூடி வைக்கும்போது அந்த மசாலா வந்து இன்னும் கொஞ்சம் அரை வேக்காடு வெந்திருக்கும், மீதி இது வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மாங்காய் போடணும். மாங்காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா மீன் போடணும். மீன் வந்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி அதில் போடணும். ஆக்சுவலாக எனக்கு இந்த மீன் என்ன மீனுன்னெலாம் தெரியாது. மீன் சாப்பிடுவோம். எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி, அதுக்கப்புறமா வந்து அந்த என்ன மீன்னா மத்தி மீன் சொல்லுவாங்க, அந்த மீன் தான் தெரியும். இந்த மீன் என்ன மீனுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன மீனுன்னு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் வந்து என்ன பண்ணால் வந்து சேனல் டெவலப் பண்ண முடியும் அப்படின்ட்டு ஐடியாஸ் கொடுங்க. கமெண்ட்டே போட மாட்டேங்கிறீங்க. வியூஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, டாப் பண்ணுங்க, டக்கு பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
Love you all.
Love you all.